பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மீகா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வார்த்தை 15. எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஒரு மாதத்தை நமக்கு கூட்டி கொடுத்திருக்கின்றார். கடந்த மாதம் முழுவதும் நம்மை அற்புதமாய் வழிநடத்தியவர், நம்மளுடைய தேவைகளை நிறைவு செய்தவர், நமக்கு பக்கத்துணையாய் இருந்தவர், நமது கரங்களை பிடித்து நம்மோடு நடந்து வந்தவர். இந்த மாதத்திலும் அதே போல் அற்புதங்களை செய்வேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். ஏனென்றால் அவர் அவர்களுடைய பிள்ளைகளை விட்டு ஒரு நாளும் வழி விலகி போவது இல்லை. ஆனால் நாம் தான் ஆண்டவரை விட்டு வழி விலகி செல்கின்றோம். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், இன்று நான் செய்யக்கூடிய அதிசயங்களை பாருங்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய போகின்றார். அது இன்றாக இருக்கின்றது. எனவே இந்த நாளில் விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருடைய விருப்பத்தை நாடி நாம் நடக்கக்கூடிய வேளையிலே தொடர்ந்து அவர் உங்களை வழிநடத்துவார். எண்ணி முடியாத அதிசயங்களை நீங்கள் காணும்படியாக செய்வார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் மனிதனோடு தங்க விருப்பப்படுகின்றார். இதை நாம் அறிந்திருக்கின்றோம். அது உங்களோடும் கூடத்தான். நீங்கள் பாவிகளாயிருக்கலாம், தீய செயல்களை செய்திருக்கலாம். ஐயோ, நான் பாவம் செய்திருக்கிறேனே, நான் எப்படி ஆண்டவரை தேடி போக முடியும், என் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா என்கின்ற ஒரு எண்ணமும் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்துவிட்டு வீட்டிற்கு வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீ என்னுடைய மகன் இல்லை, நீ என்னுடைய மகள் இல்லை என்று எந்த ஒரு தாய் தகப்பனும் சொல்லுவது இல்லை. நீங்கள் அதை மனதில் நிறுத்தி கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து அழுது புலம்பி இருக்கிறீர்கள், புலம்புவீர்கள். இதுதான் ஒரு தாய் தந்தையருடைய விருப்பமாகவும் செயலாகவும் இருக்கின்றது. என்னுடைய மகன் மனம் திருந்த வேண்டும், என்னுடைய மகள் மனம் திருந்த வேண்டும், என்னுடைய மகனும் மகளும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது என்னுடைய கடவுளுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணங்களும் சிந்தனைகளும் நமக்குள் கடந்து வருகின்றது. ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து, இந்த உலகம் போய்கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை பார்த்து, அறிவியலின் முன்னேற்றத்தை பார்த்து நாம் இந்த உலகத்திலே பயந்து கொண்டு இருக்கின்றோம். எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றதே, அப்படி என்றால் என்னுடைய மகன் மகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு எண்ணமெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் இருந்து நம்மை அழுத்தி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், கடவுள் செய்யும் அதிசயத்தை இந்த நாளிலே நீங்கள் பாருங்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஏனென்றால் அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும் பொழுது அதை எந்த ஒரு மனிதரும் தடை செய்ய முடியாது. மனித சிந்தையில் அதை நிறுத்த முடியாது. ஆண்டவர் யாருக்காவது அதிசயம் செய்யக்கூடாது என்று நினைத்து விட்டார் என்றால் அதையும் யாரும் நாம் கடின உழைப்பினாலோ அல்லது சொந்த சித்தத்தினாலோ நாம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார் தெரியுமா? நீங்கள் எல்லோருமே அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் என்னுடைய பிள்ளைகளாயிருக்கின்றீர்கள். நான் உங்கள் மீது அன்பு செலுத்துகின்றேன். எனவேதான் கல்வாரியில் தன்னை பலியாக கொடுத்தேன், உங்களுக்காக கொடுத்தேன், உங்களுடைய பாவங்களுக்காக கொடுத்தேன், உங்களுடைய மீறுதலுக்காக கொடுத்தேன். நீங்கள் 10 கட்டளைகளுக்கு எதிராக செயல்பட்டபடியினால் அதற்காக நான் எல்லாவற்றையும் இழந்தேன் என்று அவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நான் ஆண்டவரோடு கூட இருக்கிறேனா அல்லது ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்று இருக்கிறேனா, சென்று கொண்டு இருக்கிறேனா என்றெல்லாம் நீங்கள் இந்த நாளிலே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களை ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், எகிப்து நாட்டில் இருந்து இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் அழைத்து வருகின்றார். பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்திற்கு ஆண்டவர் அழைத்து வரும்படியாக மோய்சனுக்கு கட்டளையிட்டு அவர் வழியாக வழி நடத்துகின்றார். பாருங்கள், அந்த 40 ஆண்டுகளும் அந்த மக்கள் உழைக்கவில்லை. அவர்கள் வெறும் நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்தும்படியாக கடின உழைப்பில் அவர்கள் ஈடுபடவில்லை. ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டே இருந்தார். அதை அவர்கள் கண்ணார பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் வணங்கா கழுத்துள்ள பிள்ளைகளாய் மாறிக்கொண்டு இருந்தார்கள். ஒரு புறம் ஆண்டவருடைய அற்புதம், இன்னொரு புறம் சாத்தானுடைய செயல். இதே போல்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. ஆண்டவரை தேடி வருகின்றோம், ஆண்டவர் அற்புதம் செய்கின்றார். ஆனால் சாத்தான் நம்மை நெருக்கி கொண்டு இருக்கின்றான். எனவே சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடி ஆண்டவருக்கு மட்டுமே நம்முடைய உள்ளத்திலும் வீட்டிலும் இடம் கொடுத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார், எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 43வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில், முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சியை பற்றி சிந்தியாதிருங்கள், இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன் என்கின்றார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஐயோ அநேக கஷ்டங்களோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், கடந்த மாதமெல்லாம் எனக்கு கடன் பிரச்சனைகளும் சொந்த பிரச்சனைகளும் தலைக்கு மேல் போய்விட்டன, இந்த மாதத்திலாவது எனக்கு ஒரு நிம்மதி இருக்காதாம், இந்த மாதத்திலாவது ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாராம் என்கின்ற எண்ணத்தோடும் நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், இதோ புது செயல்கள் ஒன்றை நான் செய்கிறேன் என்று. அந்த செயல்கள் என்ன என்பதை ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நீங்கள் தான் செபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். திருவழிப்பாடு 21வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையிலும் சொல்லுகின்றார், ஏதோ நான் அனைத்தையும் புதியதாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். உங்களுடைய பழைய செயல்களை எடுத்து மாற்றிவிட்டு புதிய காரியங்களை செய்ய ஆண்டவர் எல்லாவற்றையும் புதியதாக்க போகின்றார். பாருங்கள், நம்முடைய வீட்டிலே தேவையில்லாத பொருட்கள் இருக்குது என்றால் அவற்றை நாம் அப்புறப்படுத்துகின்றோம், அதை தீயிட்டு எரித்து விடுகின்றோம். அதே போல்தான் ஆண்டவர் உங்களுடைய பழைய செயல்களை எடுத்து மாற்றி இந்த நாளிலே இஸ்ரவேல் மக்களுக்கு செய்த அற்புதத்தை போல் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன தேவை என்பதை ஆய்ந்து அறிந்து அந்த அற்புதங்களை செய்ய போகின்றார். எனவே விடுதலை பயணம் 34:7 சொல்லப்பட்டு இருக்கின்றது, 1000 தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர் என்று. ஒருவேளை கொடுமையை செய்திருக்கலாம், குற்றங்கள் புரிந்திருக்கலாம், பாவத்திற்கு அடிமையாகி இருக்கலாம், எல்லாவற்றையும் மன்னித்து இந்த நாளிலே ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார், என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் அற்புதங்களை செய்வேன் என்று. அன்பார்ந்தவர்களே, அற்புதம் செய்யக்கூடிய நற்கருணை நாதர் நமது நடுவில் இருக்கின்றார். எனவே சில மணி துளிகள் அவரை நோக்கி கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருந்து கடந்த மாதம் முழுவதும் எங்களை வழி நடத்தி அற்புதம் செய்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த புதிய மாதத்தை கொடுத்து இந்த புதிய மாதத்திலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்கள் வாழ்நாட்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தந்தையே, அநேக தேவையோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் தேவை, ஒரு அதிசயம் தேவை, ஒரு புதிய காரியம் தேவைப்படுகின்றது. அவற்றை இந்த நாளில் நீரே எங்களுக்கு நிகழ்த்தி காட்ட வேண்டுமாயும் எங்களோடு கூட இருந்து செயலாற்ற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
தகப்பனே, நாங்கள் எங்கு சென்றாலும் எங்களோடு கூட இரும். யோசுவாவோடு கூட இருந்தது போல், மோய்சனோடு கூட இருந்தது போல் எங்களோடு கூட இரும் அப்பா. எங்களை விட்டு பிரிந்து விடாதையும், தவறு செய்தாலும் எங்களை கண்டித்து தண்டித்து நீர் திருத்திவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருக்கு தொடர்ந்து நன்றி செலுத்துவோம். அவர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது நற்கருணை நாதர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தலை வணங்கி நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.